Welcome friends. அன்னைக்கு சரியா டிசம்பர் 12, 2005 பெங்களூர்ல இருக்க ஒரு கால் சென்டர்ல 28 வயதான பிரதீபா அப்படிங்கிற ஒரு பெண் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டே அண்ட் நைட் ஷிஃப்ட் தான் அவங்க கம்பெனில மாறி மாறி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு சரியா டிசம்பர் 12ஆம் தேதி அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் இருந்திருக்கு. பிரதீபா எப்பவுமே கால் டாக்ஸி புக் பண்ணிலாம் போக மாட்டாங்க. கம்பெனி சைட்ல இருந்தே ஒரு கான்ட்ராக்ட்ல கால் டாக்ஸி ஓடிட்டு இருக்கு. கம்பெனியோட ஓனர் கால் டாக்ஸி கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அந்த கால் டாக்ஸி தான் எல்லாத்தையுமே போய் பிக்கப் பண்ணிட்டு வரும். அந்த கால் டாக்ஸில தான் பிரதீபா எப்பவுமே கம்பெனிக்கு போவாங்க. அதே மாதிரி தான் டிசம்பர் 12ஆம் தேதியும் கம்பெனிக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 13ஆம் தேதி அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. எப்பவுமே கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்கன்னா அடுத்த நாள் காலையில 8 மணிக்கெல்லாம் பிரதீபா வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா அன்னைக்கு 8 மணி ஆகியுமே அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. பிரதீபா அவங்களோட கணவரோடையும் அவங்க அம்மா கூடயும் தான் வீட்டில் இருக்காங்க. பிரதீபா வீட்டுக்கு வரல அப்படிங்கிறதுனால அவங்களோட கணவரும் அவங்க அம்மாவும் ரொம்பவே பயப்படுறாங்க. பயந்து போய் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கம்பெனிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரதீபாக்கு எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் ஏதாவது இருக்கா, ஏன் இன்னும் அவங்க வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு கம்பெனி சைட்ல இருந்து சொன்ன பதிலை கேட்டு இவர் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. பிரதீபா டிசம்பர் 12ஆம் தேதி கம்பெனிக்கே வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால பிரதீபாவோட கணவரும் அவங்க அம்மாவும் ரொம்பவே பயந்துட்டாங்க. பிரதீபாக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸ்ல தகவல் கொடுக்குறாங்க. நைட் டியூட்டி வேலைக்கு போன பிரதீபா மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை கையில் எடுத்த போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த கேஸை எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியவே இல்லை. கரெக்டாக பிரதீபாவோட ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து 3வது நாள் அஞ்சனபுரா அப்படிங்கிற ஒரு இடத்துல ட்ரைனேஜில் ஒரு பெண் சடலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. உடனடியாக போலீஸும் அங்கே விரைந்து போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது இந்த பெண் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு கிளியராக தெரியுது. கூடவே இந்த பெண்ணோட கழுத்து அறுத்து தான் கொலை பண்ணியிருக்காங்க. கழுத்தில் டீப்பான வெட்டு காயம் இருக்குது. ஆனால் உடல் வந்து இன்னும் டீகம்போஸ் ஆகலை. அதனால 2-3 நாளைக்கு முன்னாடி தான் இவங்க கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் இந்த பெண் யாரு அப்படிங்கிறது தான் போலீஸ்க்கு தெரியவே இல்லை. அதனால ரீசெண்டாக யாராவது காணாமல் போயிருக்காங்களா, கம்ப்ளைண்ட் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் பிரதீபா காணாமல் போயிருக்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. கரெக்டாக அவங்களும் 3 நாளைக்கு முன்னாடி தான் காணாமல் போயிருக்காங்க. இதனால பிரதீபாவோட ஃபேமிலி கால் பண்ணி அந்த ட்ரைனேஜ்லேருந்து கிடைச்ச பெண் உடலை காட்டுறாங்க. இது பிரதீபாவான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. பிரதீபாவோட கணவர் வந்து இறந்து கிடக்கிறது பிரதீபா தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. உடனடியாக போலீஸ் இந்த உடலை அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல இவங்க பயங்கரமா கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கூடவே கற்பழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவங்களோட கழுத்தை அறுத்து கொன்றிருக்காங்க. வேற ஒரு இடத்துல வச்சு கொலை பண்ணிட்டு தான் இந்த ட்ரைனேஜ் குழியில வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் அட்டாப்சி ரிப்போர்ட்ல தெளிவா தெரியுது. டிசம்பர் 12ஆம் தேதி நைட் டியூட்டிக்கு போறேன்னு சொன்ன பிரதீபாக்கு என்னதான் ஆச்சு? அன்னைக்கு நைட் உண்மையிலேயே பிரதீபாக்கு என்னதான் நடந்துச்சு? யார் அவங்களும் இந்த அளவுக்கு கொடூரமான முறையில் கொலை பண்ணாங்க? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிரதீபா எப்பவுமே அந்த கம்பெனி சைட்லேருந்து அலாட் பண்ண கால் டாக்ஸியில் தான் போவாங்க. இதனால போலீஸ் முதல் கட்டமாக அந்த கம்பெனிக்கே ஃபோன் பண்ணுறாங்க. அந்த கால் டாக்ஸி டிரைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவரோட பேர் ஜெகதீஷ். அதனால ஜெகதீஷை பற்றி அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜெகதீஷ் வந்து ரொம்ப வருஷமாகவே இங்கே தான் வேலை செய்கிறாரு. ஜெகதீஷ் வந்து ரொம்ப வருஷமாகவே இங்கே தான் கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவர் பிரதீபாவை மட்டும் இல்லாமல் இன்னும் 3 பொண்ணுங்களை பிக்கப் பண்ணி இங்கே தான் ட்ராப் பண்ணுவார். அவர் இங்கே ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு, அவர் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி சைட்லேருந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் போலீஸ் ஜெகதீஷை விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஷோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் விசாரணை பண்ணும்போது ஜெகதீஷ் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. எப்போவுமே அந்த 3 பொண்ணுங்களை நான் தான் பிக்கப் பண்ணி கம்பெனியில் ட்ராப் பண்ணுவேன். அப்போ போலீஸ் டிசம்பர் 12ஆம் தேதி அந்த 3 பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஜெகதீஷ் டிசம்பர் 12ஆம் தேதி நான் அந்த 3 பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு எனக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருந்துச்சு, அதனால அந்த 3 பொண்ணுங்களையும் நான் பிக்கப் பண்ண போகலை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட காரை கொடுத்து அந்த 3 பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ணி கம்பெனியில் ட்ராப் பண்ண சொல்லி நான் தான் சொன்னேன். கூடவே அந்த பொண்ணுங்களோட அட்ரஸ், நம்பர் எல்லாமே என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சிவகுமார் அந்த 3 பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு ஜெகதீஷ். ஜெகதீஷ் சொல்றது எல்லாமே கிளியராக இருந்ததுனால கண்டிப்பாக இந்த கொலையை அவர் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. பிரதீபா கடைசியாக யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. போலீஸ் அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது பிரதீபா கடைசியாக ஜெகதீஷ்க்கு தான் கால் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகுமார் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து இன்கமிங் கால் வந்திருக்கு. அவர்கிட்டையும் பிரதீபா பேசியிருக்காங்க. ஜெகதீஷ் அவரோட நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சவர் பேர் தான் சிவகுமார். இதனால சிவகுமார் தான் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமாரோட வீட்டுக்கு போறாங்க. சிவகுமாரை விசாரிக்கும் போது சிவகுமார் சொன்ன முதல் வார்த்தையிலேயே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. போலீஸ் சிவகுமாரை விசாரிக்கும் போது அவர் சொன்ன முதல் வார்த்தையிலேயே போலீஸ்க்கு முரணா பட்டுச்சு. பிரதீபா யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பிரதீபாவை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஜெகதீஷ் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த 3 பொண்ணுங்களையும் நான் பிக்கப் பண்ணி கம்பெனியில் ட்ராப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்த போலீஸ்கிட்ட ஜெகதீஷ் சொல்லிட்டாரு. இதனால இவர் மேல சந்தேகப்பட்டு போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் அவரை விசாரணை பண்றாங்க. அப்பதான் சிவகுமார் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஜெகதீஷுக்கு அன்னைக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருந்ததுனால சிவகுமாரை கூப்பிட்டு அந்த 3 பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ண சொல்லியிருக்காரு. கூடவே 3 பொண்ணுங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு இந்த 3 பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ணி கம்பெனியில் ட்ராப் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு காரோட சாவியை கொடுத்துருக்காரு. அந்த கார் எடுத்த சிவகுமார் அந்த அட்ரஸை தேடி போகிறதுக்கு லேட் ஆயிருச்சு. இவர் புதுசு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு அட்ரஸை தேடி போகிறது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனால முதல் பொண்ணை அவர் பிக்கப் பண்ண போறதுக்கு லேட் ஆயிருச்சு. அதனால அந்த பொண்ணு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் போறதுக்கு முன்னாடியே ஒரு பஸ்ஸை பிடிச்சி கம்பெனிக்கு போயிட்டாங்க. லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவகுமார் அட்ரஸை தேடி மறுபடியும் லேட்டா ரெண்டாவது பொண்ணுகிட்ட போயிருக்காரு. ரெண்டாவது பொண்ணு சிவகுமாரை பார்த்தோன்னே எப்பவுமே வர ஜெகதீஷ் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஜெகதீஷ்க்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, அதனால தான் அவர் என்ன போக சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த பொண்ணு வந்து ஜெகதீஷ் தான் எப்பவுமே எங்களை பிக்கப் பண்ணுவாரு, என்னைக்குமே எங்களை பிக்கப் பண்றதுக்கு ஜெகதீஷ் தான் வருவார், இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, அதனால இந்த டாக்ஸியில் ஏறுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி கம்பெனிக்கு போயிட்டாங்க. மூணாவதாக தான் பிரதீபாவை பிக்கப் பண்ணணும். அப்போ சிவகுமார் பிரதீபாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு அட்ரஸையே தேடி வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு, அதனால உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கும் லேட் ஆகும். ரெகுலராக கார் ஓட்டிட்டு வர ஜெகதீஷ் இன்னைக்கு வரல, அவரோட ஃப்ரெண்டு நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்லியிருக்காரு. உடனே பிரதீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜெகதீஷ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் நண்பர் ஒருத்தர் கார் ஓட்டிட்டு வரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜெகதீஷும் ஆமாம் நான் தான் கார் சாவியை கொடுத்து அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால பிரதீபாவுக்கு எந்தவித சந்தேகமுமே வரல. மறுபடியும் சிவகுமார் பிரதீபாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அட்ரஸை கண்டுபிடிச்சி வரது லேட் ஆகும், அதனால நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட நிற்காம மெயின் ரோட்டுக்கிட்ட வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்பி பிரதீபாவும் வீட்டை விட்டு மெயின் ரோட்டுக்கிட்ட வந்து நின்றுருக்காங்க. அவங்கள காரில் ஏற்றிக்கிட்டு சிவகுமார் போக ஆரம்பிக்கிறாரு. ஆனால் சிவகுமார் கம்பெனிக்கு போகாமல் அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு காரை ஓட்டிட்டு போயிருக்காரு. அங்கே போய் காரை நிப்பாட்டி அங்கே இருக்க ஒரு குடோனுக்கு பிரதீபாவை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போயிருக்காரு. அங்கே போய் பிரதீபாவை பயங்கரமாக கற்பழிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல பிரதீபா தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவங்க தப்பிச்சு ஓடி போனாங்கன்னா கண்டிப்பாக போலீஸ்கிட்ட சொல்லிடுவாங்க. இதனால சிவகுமார் மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து பிரதீபாவோட கழுத்தை அறுத்துறாரு. அங்கேயே அதிகப்படியான ரத்தம் வெளியேறி அங்கேயே பரிதாபமா உயிரிழந்துடுறாங்க. பிரதீபா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட உடலை தூக்கிட்டு வந்து அந்த ட்ரைனேஜில் போட்டிருக்காரு. அஞ்சனபுரா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்க ட்ரைனேஜில் போட்டிருக்காரு. இது மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட அவரு சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு பொண்ணை பார்த்தோன்னே உனக்கு கற்பழிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவகுமார் சொன்ன ஒரு பதில் தான் போலீஸே ஆடி போக வச்சிருக்கு. சிவகுமாரோட மனைவி வந்து 7 மாசம் பிரெக்னெண்டா இருக்காங்க. அதனால அவங்க கூட எந்தவித பாலியல் தொடர்பும் வச்சுக்க முடியல. அதனாலதான் பிரதீபாவை பார்க்கும்போது கற்பழிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்ட போலீஸே ஆடி போயிட்டாங்க. சிவகுமாருக்கு எகென்ஸ்டா இருக்க எல்லா எவிடன்ஸையும் தாக்கல் பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. ஆனா கோர்ட்டுக்கு போனோன்னு சிவகுமார் மாத்தி பேசுறாரு. பிரதீபாவோட ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் பிரதீபாவை கற்பழிச்சு கொன்னுட்டாங்க. போலீஸ் வந்து நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு சிவகுமாரோட மனைவியும் இவருக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. எல்லாரும் என்னோட கணவர் மேல பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கோர்ட் இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சு சிவகுமார் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. இறுதியா பெங்களூர் ஹைகோர்ட் வந்து சிவகுமாருக்கு ஆயுள் தண்டனை விதிச்சு தீர்ப்பளிச்சுட்டாங்க. நைட் டியூட்டி வேலைக்கு போறவங்க குறிப்பா பெண்கள் எந்த அளவுக்கு உஷாரா இருக்கணும் அப்படிங்கறத இந்த கேஸ் கண்டிப்பா உணர்த்தி இருக்கும். பிரதீபாவும் முடிஞ்ச அளவுக்கு அலர்ட்டா தான் இருந்திருக்காங்க. புதுசா ஒரு டிரைவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஓட்டிட்டு இருந்த டிரைவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் அவங்க அந்த வண்டியிலேயே ஏறி இருக்காங்க. இருந்தாலும் பிரதீபாவுக்கு இப்படி ஒரு சோகமான முடிவு வந்திருக்கு. நைட் டியூட்டிக்கு வேலைக்கு போகிற பெண்கள், குறிப்பாக கால் டாக்ஸியில் போகிற பெண்கள் எந்த அளவுக்கு உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கேஸ் கண்டிப்பாக உணர்த்தியிருக்கும். 2005 பிரதீபா கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் 2010 தான் சிவகுமாருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. 2012 போல பிரதீபாவோட கணவர் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி பூனேவில் செட்டில் ஆயிட்டாரு. பிரதீபாவுக்கு நடந்த இந்த கொடுமையை தாங்க முடியாம அவங்க அம்மா மன வருத்தத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2015 பிரதீபாவோட அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இந்த கதையை நீங்கள் முழுமையாக கேட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Crime ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.